வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. நத்தம் விஸ்வநாதனுக்கு சாக் கொடுத்த சென்னை ஹைகோர்ட் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவாம். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது திமுக வேட்பாளர் ஆண்டி அம்பலம் தாக்கல் செய்த தேர்தல் வழக்கை நிராகரிக்க கோரி அதிமுக எம்எல்ஏ நத்தம் விஸ்வநாதன் தாக்கல் செய்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்ததாம். தனக்கு எதிரான தேர்தல் வழக்கை நிராகரிக்க கோரி அதிமுக எம்எல்ஏ நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் தாக்கல் செய்த மனுவை தான் தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிடப்பட்டுள்ளதாம். அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் தான் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் ஆவார். தன்னை எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் ஆண்டி அம்பலத்தை விட பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாராம். அவரது வெற்றியை தான் எதிர்த்து திமுக வேட்பாளர் ஆண்டி அம்பலம் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் வழக்கு தாக்கலும் செய்துள்ளாராம். அந்த மனுவில் அதிமுக எம்எல்ஏ நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் தனது வேட்புமனுவில் பல தகவல்களை மறைத்துள்ளதாகவும் வாக்காளருக்கு பணம் பட்டுவாடா செய்த ஊழல் நடவடிக்கையை ஈடுபட்டதாகவும் குற்றம் ஒன்றை சாட்டியுள்ளாராம். மேலும் வாக்குப்பதிவுக்கு முன் கடைசி வரை நாற்பத்தெட்டு மணி நேரம் தேர்தல் நடந்த விதிகளை மீறி பிரச்சாரத்தில் ஈடுபட்டதாகவும் தேர்தல் ஆணையம் நிர்ணயித்த உச்சவரம்பு அதிவேக தேர்தல் செலவு செய்ததாகவும் மனுவில் தெரிவித்துள்ளாராம். இந்த வழக்கை வழக்கை விசாரித்த நீதிபதி பி டி ஆசா விசாரித்து வந்தாராம். தனக்கு எதிரான தேர்தல் வழக்கு தொடர்ந்து விசாரிக்க எந்த காரணங்களும் இல்லை என்று கூறி திமுக வேட்பாளர் ஆண்டி அம்பலம் அவர்கள் தாக்கல் செய்த தேர்தல் வழக்கை நிராகரிக்க வேண்டும் என நத்தம் விஸ்வநாதன் தரப்பில் மனு தாக்கலும் செய்யப்பட்டிருந்ததாம். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி ஆசா தேர்தல் வழக்கை விசாரிக்க போதுமான காரணங்கள் உள்ளதாக கூறி தேர்தல் வழக்கை நிராகரிக்க கோரி அதிமுக எம்எல்ஏ நத்தம் விஸ்வநாதன் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடியும் செய்து உத்தரவிட்டாராம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.